ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது யாதுமாகி நின்றாய் காளி அப்படிங்கிற ஒரு அழகான பாரதியார் பாடல். இதை கண்டிப்பாக கொலுவுக்கு பாடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். தீது நன்மையெல்லாம் காளி தெய்வலீலை அன்றோ, பூதமைந்து மானாய் காளி பொறிகளைந்து மானாய், பூதமைந்து மானாய் காளி பொறிகளைந்து மானாய், போதமாகி நின்றாய் காளி பொறியை விஞ்சி நின்றாய், இன்பமாகி விட்டாய் காளி என்னுள்ளே புகுந்தாய், இன்பமாகி விட்டாய் காளி என்னுள்ளே புகுந்தாய். பின்பு நின்னை அல்லால் காளி பிரிது நானும் உண்டோ, அன்பளித்து விட்டாய் காளி ஆண்மை தந்து விட்டாய், அன்பளித்து விட்டாய் காளி ஆண்மை தந்து விட்டாய், துன்பம் நீக்கி விட்டாய் காளி தொல்லை போக்கி விட்டாய், துன்பம் நீக்கி விட்டாய் காளி தொல்லை போக்கி விட்டாய். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். தீது நன்மையெல்லாம் காளி தெய்வ லீலை அன்றோ. Thank you friends. இன்னும் நிறைய கொலு பாடல்களை கேட்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். Thank you.